2000ஆம் ஆண்டுகள்ல தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய கவர்ச்சி நடிகைகள்ல மிகவும் முக்கியமான ஒரு நடிகை தான் நடிகை Mumtaj. இவங்க சினிமாவில் இருக்கக்கூடிய பல முன்னணி நட்சத்திரங்களோட ஜோடி சேர்ந்து நடிச்சது மாத்திரம் இல்லாம ஒரு சில படங்கள்ல கவர்ச்சி நடனங்களையும் ஆடி இருக்காங்க. இவங்களை பத்தி பல வீடியோக்கள் நாங்க எங்களுடைய சேனல்ல போட்டிருக்கோம். இவங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்பாக விஜய் டிவி நடத்திய ரியாலிட்டி ஷோவான பிக் பாஸ்ல வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா முழு நேர ஆன்மீகத்துக்கு மாறின இவங்க, இந்த உலக வாழ்க்கை தற்காலிகமானது, இந்த உலக வாழ்க்கை மூலமாக நம்ம எதுவுமே கொண்டு போறது கிடையாது, பணம் பதவி எல்லாமே இந்த உலகத்துல மாத்திரம்தான், மாறாக நம்மளுடைய மரணத்துக்கு அப்புறம் தான் நம்மளோட முழுமையான வாழ்வே ஸ்டார்ட் ஆகுது, அதனால இந்த புகழ் எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க சினிமாவில இருந்து விலகி அவங்களுடைய சினிமா கேரியரை விட்டே விலகிட்டாங்க. ஆனாலும் ஒரு சில நேர்காணலுக்காக மாத்திரம் சில சேனல்கள்ல பேட்டியை மாத்திரம் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க சொன்னது என்னன்னா, எனக்கு அந்த நாட்களை வந்து பல சினிமா படங்கள்ல என்ன அர்த்தம்னு தெரியாமலே பாடல்களை நடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அதுல அர்த்தம் வந்து புரிஞ்சதுக்கு அப்புறமா எவ்வளவு பாவங்களை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் குர்ஆனை வந்து படிக்க ஆரம்பிச்சேன். குர்ஆனை வந்து நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணி அதனுடைய அர்த்தத்தோட ஓத பழகினதுக்கு அப்புறம் தான் இந்த உலக வாழ்க்கை வெறும் நாடகம் தான், இதுல எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா Mumtaj அவர்கள் முழு நேர இஸ்லாமிய பெண்ணாக வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக மக்காவுக்கு போய் உம்ராவுக்காகவும் போயிருந்தாங்க. இப்போ இந்த 2024ஆம் ஆண்டுல தன்னுடைய வாழ்நாள்ல முதல் தடவை ஹஜ் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்காவுக்கு போயிருந்தாங்க. மக்காவுக்கு போனது மாத்திரம் இல்லாம ஹஜ் பயணங்களை முடிச்சுட்டு மதீனாவுக்கும் போயிருந்தாங்க. மதீனாவுல போயிட்டு நான் வந்து மதீனாவை விட்டு இப்போ இந்தியாவுக்கு போக போறேன், எனக்கு ரொம்ப அழகான ஒரு லைஃபை இந்த மார்க்கம் வந்து கொடுத்திருக்கு, நான் ரொம்பவே மாறிட்டேன், இப்போ எல்லாம் தலையில ஷோல் இல்லாம போனா எனக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கு, நான் அந்த அளவுக்கு ஒரு வேற லைஃப் வாழ்ந்துட்டேன், எத்தனை நாட்கள் வந்து நான் வந்து பாவம் செஞ்சேனோ அந்த பாவத்தெல்லாம் கழுவுற மாதிரி இப்போ வந்து நன்மைகள் செஞ்சுட்டு இருக்கேன், இந்த காலால தான் நான் வந்து ஆடினேன், இந்த காலாலே தான் நான் இப்ப கஅபாவை வந்து தவாப் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல உள்ள மக்களை நீ தான் இறைவா காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுது ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
Assalamu alaikum ya Rasulallah. This is Alvida from Medina. Last time when I left this city, I promised Allah subhanahu wa ta'ala that I will try my level best to live by the teachings of Prophet Muhammad sallallahu alaihi wasallam. And I think in the response of that today, Allah subhanahu wa ta'ala has made me a Haji. ये दुनिया, இந்த உலகம் என்னை பற்றி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. என் அல்லாஹ் பார்வையில் நான் ஒரு நியூ பார்ன் பேபி மாதிரி பியூராக இருக்கேன் இன்னைக்கு. And I want each and every one of this ummah to come and experience this beauty, this peace, and to do Hajj and to do Umrah and to live by the teachings of our beloved Prophet Muhammad Sallallahu Alaihi Wasallam. This world is useless. Work towards your akhirah. Pray for your ummah. Work towards your ummah, and please don't ever lose hope in Allah's mercy. இந்த பாவம் செஞ்சது கண்ணு Arafat பார்த்துட்டான், மீனா பார்த்துட்டான், காபா பார்த்துட்டான், கும்பது கஸ்ரா, ரோதா ரசூல் பார்த்துட்டான். இந்த ஆடினது காலு காபாவோட தவாஃப் செஞ்சுட்டான். அர்ஃபாத் முஸ்தல்ஃபால நான் நடந்து போயிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் பண்ண முடியும், உங்களை எல்லாரும் கூட கண்டிப்பாக பண்ண முடியும். யா அல்லாஹ் பாக், please bless this ummah of your Muhammad sallallahu alaihi wasallam and keep us guided in your right path. And Allah, please bless the people of Palestine and help and give us the taqwa and the patience that you have blessed Palestine with. I request you all, never, never lose hope in Allah's mercy. Alhamdulillah. Alhamdulillah. Allah.